Hi students, welcome to Chennai IAS Academy. Today இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மெயின் சம்பந்தமா முக்கியமான வார்த்தைகள். அதாவது ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 1ல தான் அதிகமான கொஸ்டின்ஸ் இந்த மாதிரி முக்கியமான வார்த்தைகள் வச்சு வருவோம். குரூப் 2ல வரவே வராது கிடையாது. முக்கியமாக ஒரு 10 கொஸ்டின்ஸ்க்கு ஒரு 2 கொஸ்டின்ஸ் இந்த மாதிரி கஷ்டமான வார்த்தைகள் இருக்கும். ஆனால் அதிகபட்சம் உங்களுக்கு மெயின்ஸ் கொஸ்டின்ல டைரக்ட் கொஸ்டினாக இருக்கும். What is what, அதுதான். போன தடவை என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா ஆல்ரெடி சொன்ன வீடியோவிலே சொல்லியிருந்தேன், what are the causes for and consequences for honour killing, ஆணவ கொலையோடைய காரணமும் அதோடைய விளைவுகள் என்ன, டைரக்ட் கொஸ்டின். அதே மாதிரி போன தடவை குரூப் 2 மெயின்ஸ்ல என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா போலி தானியங்கள் என்றால் என்ன, அதோடைய பொருளாதார முக்கியத்துவம் என்ன, இந்த மாதிரி ஒரு சில கொஸ்டின் டைரக்டா தான் இருக்கும். அந்த டைரக்ட் கொஸ்டின் எல்லாமே நம்ம ஈஸியாக எழுதிடலாம். ஓகேங்களா? அது நமக்கு வந்து எந்த வித கஷ்டம் கிடையாது. என்னென்னு எழுத போறோம், காசு அப்படியே லிஸ்ட் அவுட் பண்ண போறோம், என்ன விளைவுகளை லிஸ்ட் அவுட் பண்ண போறோம், கடைசியா என்னவாது நம்மளுடைய வே ஃபார்வர்ட், அதாவது என்னென்ன முன்னெடுப்புகள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுத போறோம். இது வந்து நார்மல் கொஸ்டின்ஸ்க்கு. ஒரு சில கொஸ்டின்ஸ் வித்தியாசமான வார்த்தை இருக்கும். For example discuss, illustrate, analysis, critically analysis, enumerate, இந்த மாதிரி வார்த்தை இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் சின்ன சின்ன மீனிங் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இல்லஸ்ட்ரேட், எனுமரேட் இந்த ரெண்டு வார்த்தைகள் ஓரளவுக்கு சிமிலரா இருக்கும், ஆனா மைனூட் டிஃபரன்ஸ் இருக்கும். ஓகே, ஒரு சில வார்த்தைகள் டோட்டலா டிஃபர் ஆகும். கிரிட்டிக்கலி அனலைசிஸ் வேற, டிஸ்கஸ் வேற. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி எந்தெந்த வார்த்தைக்கு என்னென்ன மீனிங் அப்படின்றது இந்த இதுல வீடியோ பார்க்க போறோம். நீங்க எழுதும் போது, கொஸ்டின் எழுதும் போது இந்த வார்த்தை வந்ததுன்னா அப்போ அந்த வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி நீங்க கொஸ்டின் எழுதணும். நீங்க கேட்டிருக்கிறது வேற, ஆனா பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் எழுதுறது வேற. பாதி இங்க மெயின்ஸ் எழுதுற நீங்க பாதி பசங்க பாத்தீங்கன்னா யாருமே எல்லாருமே 100% கொஸ்டினை புரிஞ்சு எழுதுறதே கிடையாது. எனக்கு தெரியும் இந்த டாபிக்கை நான் எழுதுறேன், அப்படியே டம்ப் பண்றேன், அவ்வளவுதான். ஓகே, எல்லாருக்குமே எல்லாமே தெரியுன்றது கிடையாது. நம்மளும் அந்த எல்லாத்துலயும் ஒருத்தன் தான். ஆனா நம்ம என்ன செய்யணும், நம்மளோட தரத்தை வந்து உயர்த்திக்கணும். அப்ப நம்ம என்ன செய்யணும், அந்த ஒவ்வொரு என்ன கொஸ்டின் கேட்டுருக்காங்களோ அதை மட்டும் பர்டிகுலரா பார்க்கணும். ஓகேங்களா? அப்போ வார்த்தைகள் ஃபர்ஸ்ட் வார்த்தை பாருங்க. ஹெட்டிங்கை பொறுத்த வரைக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் மெயின்ஸ் கீவேர்ட்ஸ், என்னென்ன கீவேர்டு கேட்குறாங்களோ அதை மட்டும் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் எனுமரேட் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? இந்த வார்த்தை எனுமரேட்டும் கேட்கலாம், அல்லது லிஸ்ட் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லலாம். ரெண்டு இதும் ஒண்ணுதான். ஓகே, எனுமரேட் சொன்னாலும் ஓகே, லிஸ்ட் அவுட் அப்படின்னு கேட்டாலும் ஓகே தான். அதிகபட்சம் லிஸ்ட் அவுட் வரும், ஒரு சில நேரம் எனுமரேட் வரும். அப்போ எனுமரேட் கேட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணணும் கொஸ்டின்ல? ஓகேங்களா? For example enumerate the national education policy, அல்லது என்ன சொல்றாங்க எனுமரேட் அப்படின்னு தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் பட்ஜெட் கேட்குறாங்களா? அப்போ இந்த மாதிரி கேட்டாங்கன்னா ஜஸ்ட் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா just list down the points, no need to explain, அவ்வளவுதான். நீங்க என்ன பாயிண்ட் இருக்குதோ அதை அப்படியே லிஸ்ட் அவுட் பண்ணா மட்டுமே போதும். நீங்க எங்கேயுமே எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய தேவையில்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. லிஸ்ட் அவுட் அண்ட் எனுமரேட் அப்படின்னா நீங்க ஜஸ்ட் லிஸ்ட் அவுட் அப்படியே தொடர் தொடரா எழுதுனா பாயிண்ட் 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 பண்ண எழுதுனா போதும். இங்க எங்கேயுமே நீங்க பேராகிராஃப் கொடுத்து அதை டிஃபைன் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய தேவையில்லை. ஓகேங்களா? அதுதான் இந்த பாயிண்ட் சொல்ல வரேன். நெக்ஸ்ட், அப்போ enumerate, list out. Next narrate. இது ஆல்ரெடி நான் வீடியோலேயே சொல்லியிருந்தேன். ஒரு சில கொஸ்டின்ல நரேட் அப்படின்னு கேட்பாங்க. நரேட் அப்படின்னு என்னன்னா ஃபாலோ the chronological order, ஒரு சீக்வன்ஸ், ஒரு டைம் லைன் வந்து ஃபாலோ பண்ணி, அதுதான் நரேட் அப்படிங்கிற வார்த்தையை வந்து மென்ஷன் பண்றாங்க. ஓகே, இப்போ நரேட்னா காலத்தொடர் வரிசையை வந்து ஃபாலோ பண்ணிக்கணும்.
Next define. இதெல்லாம் ஓப்பன் கொஸ்டின், அதிகமான கொஸ்டின் இப்படிதான் வரும். அதான் நான் சொன்னோம்ல, டிஃபைன் த சூடோ கிரியல்ஸ் அப்படின்னு கேட்டாங்க. என்னது போலி தானியங்கள் என்றால் என்ன அப்படிதான் கேட்பாங்க. அப்போ ஒரு சில விஷயங்களை டைரக்டா டிஃபைன் பண்ண சொல்லுவாங்க. இது ஈஸி கொஸ்டின் தான், ஆனா எப்படி டிஃபைன் பண்ணணும் அதுதான் இங்க சொல்லுவாங்க. டிஃபைன்னா மேக் எ ஃபார்மல் டெஃபினிஷன். இது ரொம்ப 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 முக்கியமான, make a formal definition of the given terms and keywords. அப்போ என்ன சார் ஃபார்மல் டெஃபினிஷன் இதான் கொடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஊழல் அப்படின்றதுக்கு டெஃபினிஷன் நான் ஒன்று கொடுப்பேன், நீங்க ஒன்று சொல்லலாம், இன்னொருத்தர் ஒன்று சொல்லலாம், ப்ரொஃபசர்ஸ் ஏதாவது சொல்லலாம். அப்போ ஊழலுடைய பாயிண்ட்டுக்கு டெஃபினிஷன் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ கொடுக்கலாம். ஆனா நம்ம அதை எழுதக்கூடாது, எக்ஸாம்ல அதை எழுதவே கூடாது. உங்களோட ஓன் பாயிண்ட் ஆஃப் வியூ எப்பவுமே எழுதாதுங்க. டெஃபினிஷனை பொறுத்த வரைக்கும் ஃபார்மல் டெஃபினிஷன் ஒன்று இருக்கும். ஓகே, அதிகபட்ச டெஃபினிஷன் நீங்க எங்க இருந்து நீங்க வந்து காப்பி பண்ணலாம் அப்படி வந்தீங்கன்னா ஃபேமஸா ஒரு சில வெப்சைட்ல இருந்து காப்பி பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஏதாவது டிசீஸ் சம்பந்தமாவோ சயின்ஸ் அண்ட் டெக் சம்பந்தமாவோ சுகாதாரம் சம்பந்தமாகவோ ஏதாவது டெஃபினிஷன் தேவைப்பட்டா நீங்க எந்த வெப்சைட்ல போய் அனலைஸ் பண்ணலாம்னா WHO, world health organisation, உலக சுகாதார நிறுவனம், அந்த நிறுவனத்தோடைய டெஃபினிஷனை எடுத்து ஒரு வார்த்தைக்கு டெஃபினிஷன் எடுத்து நீங்க அதை இன்சர்ட் பண்ணலாம். வேற என்னது, வேர்ல்டு பேங்க், ஓகேங்களா. அதுக்கப்புறம் நிதி ஆயோக், அதுக்கப்புறம் நிறைய குற்றச்சம்பவங்களுக்கு என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஹானர் கில்லிங்னா என்ன டெஃபினிஷன், ரேப்னா என்ன டெஃபினிஷன், இந்த மாதிரி ஒரு சில குற்றச்சம்பவங்களுக்கு என்ன டெஃபினிஷன் சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய லா கமிஷன் அவங்களுடைய ரிப்போர்ட்ல ஏகப்பட்ட இடங்கள்ல ஏகப்பட்ட டெஃபினிஷன் கொடுத்துருப்பாங்க. அப்போ டெஃபினிஷன் எடுக்கும்போது ஒரு ஃபார்மலா ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருந்தோ அல்லது ஒரு ஃபார்மல் டெஃபினிஷன் எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதுதான் இங்க டெஃபினிஷன் சொல்லும் போது எல்லாருமே டிஃபைன் பண்ணிடலாம். ஆனா ஃபார்மல் டெஃபினிஷன் போது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, மூணு வார்த்தை இருக்குது, மூணு வார்த்தைக்கு சேம் மீனிங் தான். என்ன பாருங்க, எவாலுவேட் கேட்டாலும் ஒண்ணுதான், அசஸ் அப்படின்னு கேட்டாலும் ஒண்ணுதான், எக்ஸாமைன் அப்படின்னு கேட்டாலும் ஒண்ணுதான். ஓகே, மூணு வார்த்தைக்கு என்ன மீனிங் சொல்ல போறோம். அப்போ ஆன்சர் நீட்ஸ் டீடைல்டு எக்ஸ்பிளனேஷன் முக்கியம். ரொம்ப ரொம்ப டீடைல்டா இருக்கணும், உங்களோட எக்ஸ்பிளனேஷன் டீடைல்டா இருக்கணும் வித் இம்ப்ளிகேஷன்ஸ். ஓகே, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ நீங்க ஒரு விஷயத்தை வந்து எவாலுவேட் பண்ண சொல்றாங்க, ரைட் டு இன்ஃபர்மேஷன் எவாலுவேட் கேட்டுறாங்களா? அப்போ அந்த விஷயத்தை நம்ம என்ன பண்ணா தீர்க்கமா ஆராயணும், ஆராய்க, அதுதான் evaluate. Okay, assess and examine எப்படி கேட்டாலும் நீங்க அந்த கொஸ்டின்ஸ்க்கு டீடைல்டா எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் அதான் டீடைல் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும். நெக்ஸ்ட் ஒப்பீனியன், கமாண்ட்ஸ், வியூஸ். பாருங்க, மூணுமே ஒரே விஷயம் தான். ஒப்பீனியன் சொன்னாலும் ஓகே, கமாண்ட் அப்படி சொன்னாலும் ஓகே, வியூஸ் அப்படி சொன்னாலும் ஓகே, ஒண்ணுமே இல்லை. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு ஏதாவது ஒரு இஷ்யூ போகுது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்டாக பேசக்கூடிய மிகப்பெரிய இஷ்யூனா அக்னி பாத் நடக்குதா? அப்போ அக்னி பாத்துங்கிற ஒரு இஷ்யூ, அதை ஒரு சைடு வந்து ஆதரிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, ஒரு சைடு எதிர்க்கிறவங்களும் இருக்கிறாங்க. இதுல உங்களுடைய வியூ என்ன? Comment on your views, on Agnipath அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ உங்களுடைய பதிவு வந்து என்ன செய்யணும், அந்த அக்னிபாத் அந்த ஒரு திட்டத்திற்காக நீங்க என்ன செய்யணும், பதிவிடணும். அப்போ உங்களுடைய ஓன் தாட்ஸை வந்து நீங்க கொடுக்கணும். ஓகே, அதுதான் இங்க. அப்போ ஒப்பீனியன் கேட்டாலும் சரி, கமாண்ட் சொன்னாலும் சரி, வியூஸ் அப்படின்னு சொன்னாலும் சரி, ஓகேங்களா? Answer needs your own thoughts on particular issue. ஓகேங்களா? ஆன்சரை நீங்க தெளிவா ஒரு இஷ்யூக்காக, ஒரு பர்டிகுலர் இஷ்யூக்காக தெளிவா கொடுக்கணும். Your own thoughts, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களோட சொந்த கருத்தை கொடுக்கலாம். அப்ப என்னோட சொந்த கருத்து கொடுக்கலாம்னா, எனக்கு அக்னி பாத் வந்து எனக்கு பிடிக்கல சார், என்னோட தம்பி வந்து அக்னி பாத் மூலமாக என்னால அவனால வேலைக்கு போக முடியாது அப்படின்னா, நீங்க அக்னி பாத் ஸ்கீமுக்கு எதிராகவே நீங்க எழுதக்கூடாது. எப்பவுமே நீங்க ஒரு கவர்மெண்ட் அதிகாரியா மாற போறீங்க, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க அரசு அதிகாரியா மாற போறதுனால நீங்க இப்பவே உங்களை நீங்க அரசு அதிகாரியா திங்க் பண்ணிக்கணும். அதுதான் இங்க. ஓகே, நான் இப்பவே அதுவா மாறுறேன் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், இப்ப எழுதுற பாயிண்ட்ஸ் மேக்ஸிமம் பாயிண்ட்ஸ் என்ன பண்ணணும்னா நீங்க கவர்மெண்ட் சைடு ஆதரவாகவே எழுதணும். அப்படி ஆதரவா எழுதும் போது தான் உங்களுக்கு மார்க்ஸ் வந்து போடப்படும். நீங்க அகைன்ஸ்டா இப்பவே நீங்க வந்து கவர்மெண்ட் அதிகாரி ஆகிறதுக்கு முன்னாடியே ஆன்டி இண்டியன் மாதிரி தான் நீங்க எழுதுனீங்கன்னா உங்களுக்கு மார்க்ஸும் எக்ஸ்ட்ரா கிடைக்காது, அதோட ஒரு நெகட்டிவ் ரியாக்ஷன் உண்டு பண்ணும். ஓகே, அங்க எவாலுவேட் பண்றவங்களும் அதுக்கேற்ற மாதிரி தான் இருப்பாங்க. அதனால தான் சொல்றேன். ஓகே, அப்போ ஒரு ஓன் தாட்ஸ் கொடுக்கலாம், ஆனா பி பாசிட்டிவ், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் என்ன கொண்டு வந்தாலும் அதுக்கு சாதகமாவே எழுதுங்க, சாதகமாவே பேசுங்க. இன்டர்வியூ முதற்கொண்டு நான் சொல்றேன், அது எவ்வளவு மோசமான ஸ்கீமா இருந்தாலும் சரி, நீங்க ஃபர்ஸ்ட் சாதகமா பேசுங்க. சாதகமா பேசிட்டு அதுக்கப்புறம் இதுல ஒரு சில விஷயங்கள் திருத்திருக்கலாம். 21 வயசுங்கிறது 25 கொடுக்கலாம், 11 லட்சங்கிறத இது 25 லட்சமா கொடுக்கலாம், இந்த மாதிரி வேற ஏதாவது விஷயங்கள் சொல்லலாம். ஓகேங்களா? எடுத்த எடுப்புல எனக்கு அந்த ஸ்கீம் வந்து எதிரியான ஸ்கீம் அப்படிங்கிற மாதிரி பார்க்கக்கூடாது. ஓகேங்களா? அப்போ ஒரு ஓன் டாஸ்க் கொடுக்கலாம், ஆனா பி பாசிட்டிவ், பாசிட்டிவா மட்டும் கொடுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இதுவும் சேம் ஒரே வார்த்தை தான், டிஃபரெண்டா கேட்பாங்க. பர்பஸ், கோல், அப்ஜெக்டிவ், டார்கெட், இது எல்லாமே ஒரே மீனிங், உனக்கே தெரியும். Answer must be add with what does the topic under consideration need to achieve. ஓகேங்களா? ரீசன் தான் அந்த டாபிக்ல என்ன கன்சிடரேஷன்ல போயிட்டு இருக்குது, அது என்ன அச்சீவ் பண்ணணும், அந்த மாதிரி தான் எழுத போறீங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட், இந்த வார்த்தை எப்படி ஒரு கொஸ்டின் வந்துடும், 10ல அல்லது 12 கொஸ்டின்ல ஒரு கொஸ்டின் கம்பல்சரியா இருக்க வாய்ப்பு இருக்குது. அனலைசிஸ், இதுவே ஒரு வார்த்தை என்ன இருக்கும், கிரிட்டிக்கலி அனலைசிஸ் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனலைசிஸ்னா என்ன பாருங்க. அனலைசிஸ்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்ல, same as evaluate, assess, examine, அதாவது டீடைல்டு எக்ஸ்பிளனேஷன் கம்பல்சரி வேணும். அதுவும் பிளஸ் your interpretation, உங்களுடைய கருத்து, இந்த ரெண்டு தான் சேர்க்கும். இந்த ரெண்டுமே சேர்த்தாதான் அதை அனலைசிஸ் சொல்றாங்க. புரியுதா? அனலைசிஸ்னா ஒரு விஷயத்தை பத்தி டீடைல்டா explanation plus your interpretation plus examples, அதை எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பிளஸ் எக்ஸாம்பிள்ஸ். ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த ஒரு விஷயத்துக்காக நீங்க வந்து நீங்க செய்ய வேண்டியது. Okay, next analysis. அடுத்து டிஸ்கஸ், ஒரு எஸ் விட்டாங்க. எஸ், டிஸ்கஸ். டிஸ்கஸ்னா write whatever you know about the describe particular issue, அவ்வளவுதான். அதாவது டிஸ்கஸ் கேட்டாலும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கோங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு என்ன தெரியுமோ எல்லாத்தையும் எழுதி வைங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய இன்ஸ்டியூட்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஃபர்ஸ்ட் டெஸ்ட் சீரீஸ்ல ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன கொடுத்திருந்தோம்னா பாப்புலேஷன் எக்ஸ்பிளோஷன் கொடுத்திருந்தோம். அதை நான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருந்தேன் அப்படின்னா, Discuss the population explosion இதுதான் கேட்டது. அப்போ டிஸ்கஸ் the population explosion சொல்லும்போது உங்களுக்கு என்னெல்லாம் பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷனை பத்தி, மக்கள் தொகை வெடிப்பை பற்றி விவாதிக்க அப்போ என்னெல்லாம் தெரியுமோ எல்லாத்தையும் எழுதுங்க, அவ்வளவுதான். டம்ப் பண்ணுங்க, முடிஞ்சது, அவ்வளவுதான். தெரிஞ்சது எல்லாத்தையும் எழுதணும். ஆனா வேர்டு லிமிட்டோட கிரிப்சியா பேராகிராஃபுக்கு 2 லைனோட கரெக்டா எழுதணும். அதுதான் அங்க டார்கெட். அப்போ எப்படி எழுதணும்? ஃபர்ஸ்ட் பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் என்ன டெஃபினிஷன், 2 லைன் 3 லைன் முடிஞ்சதா? அடுத்து என்ன எழுதுறீங்க? பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் டெஃபினிஷன் எங்க பேசுற எடுக்கணும், அதெல்லாம் இருக்குது. பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷனுக்காகவே ஒரு நிறுவனம் இருக்குது, IISE அப்படின்னு சொல்லிட்டு நிறுவனம் இருக்குது. அங்க போயிட்டு நீங்க தாராளமா வெப்சைட்ல போய் நீங்க ஃபார்மல் டெஃபினிஷன் எடுத்துக்கலாம். Okay, first definition. அடுத்து காசஸ் எப்பவுமே எழுதணும். இந்த மாதிரி விஷயம் டிஸ்கஸ் தானே கேட்டாங்க, இதை பற்றி ஒரு இஷ்யூ பத்தி பேசல, டிஸ்கஸ் சொல்லிட்டாங்க. இப்போ காசஸ் ஒரு 5-6 பாயிண்ட். ஓகேங்களா? அடுத்து எஃபெக்ட் ஒரு 5-6 பாயிண்ட். பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷனால என்னென்ன விளைவுகள் ஏற்படுது 5-6 பாயிண்ட். அதுக்கப்புறம் என்ன சொல்றோம் அப்படின்னா என்னென்ன மெஷர்ஸ் கவர்மெண்ட் எடுத்துக்கிறாங்க, என்னென்ன நீட் டு பி டேக்கன், என்னென்ன வந்து நம்ம எடுக்கணும், இந்த மாதிரி ஒரு 5-6 பாயிண்ட். இது எழுதிட்டீங்கன்னா முடிஞ்சது, டிஸ்கஸ், அவ்வளவுதான். எங்களுக்கு என்ன தெரியுமோ அதை எழுத போறீங்க, அவ்வளவுதான். சிம்பிள். டிஸ்கஸ் கேட்டால் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்குவோம். ஓகேங்களா? அதிகமான கொஸ்டின் இப்படிதான் வரும், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. Whatever you know about the particular topic. Next இதுதான் அடுத்து கிரிட்டிக்கலி அப்படிங்கிற வார்த்தை வந்தோடனே நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது ஒரு வார்த்தை ஞாபகம் வச்சுக்கணும், கிரிட்டிக்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? Critically examine or critically comment. Okay, ரெண்டு ஒரே மீனிங் வருது. Critically examine or critically comment. Critically அப்படிங்கிற வார்த்தை வந்தோடனே நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு வார்த்தை, உங்க மைண்ட்ல வரக்கூடிய ஒரு வார்த்தை கிரிட்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து ஞாபகம் வரும். கிரிட்டிக்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா விமர்சிக்கிறது. tamil என்ன சொல்லுவாங்கன்னா விமர்சிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகே, இப்போ விமர்சனம் அப்படிங்கிறதுனா அது ஜஸ்ட் நெகட்டிவா மட்டும் தான் நமக்கு தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு நான் தலைவரை ஒரு என்ன சொல்றது, ஒரு ஏதாவது கட்சி சார்ந்த ஒரு தலைவரை வந்து நான் விமர்சிக்கிறேன், இல்லாட்டி இவர் வந்து இவரை விமர்சித்தார் அப்படின்னா நமக்கு என்ன தோணும்? ஓ, அப்போ நான் தலைவரை பத்தி ஏதோ தப்பா பேசிட்டாரு அப்படிதான் நமக்கு தோணும். ஆனா கிரிட்டிக்ஸ் அப்படின்னா ரெண்டுமே தான் அடங்கும். அதாவது பாசிட்டிவா பேசுறதும் அடங்கும், நெகட்டிவா பேசுறதும் அடங்கும். அப்போ கிரிட்டிக்கல் எக்ஸாமினா நீங்க எழுத வேண்டியது பாசிட்டிவ் பாயிண்ட் எழுதலாம், நெகட்டிவ் பாயிண்ட் எழுதலாம். ஓகேங்களா? அக்னிபாத் கேட்கிறாங்க, கிரிட்டிக்கலி எவாலுவேட் அக்னிபாத், அவ்வளவுதான் முடிஞ்சது. அப்போ நீங்க பாசிட்டிவ் பாயிண்ட் எழுதிக்கணும், நெகட்டிவ் பாயிண்ட் எழுதணும். எழுதும் போது பாசிட்டிவ் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் எழுதணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. Okay, critically examine or critically comment. Write pros and cons, அதுதான் நன்மை என்ன தீமை என்ன. Only constructive criticism should be above. Okay, அதாவது தீர்க்கமான ஒரு சில கிரிட்டிக்ஸை மட்டும் தாராளமா நீங்க எழுதிக்கலாம். ஓகேங்களா? அதான் ப்ரோஸ், நன்மையும் எழுதிக்கணும், தீமையும் எழுதணும். கிரிட்டிக்ஸ்னா நீங்க தீமையை மட்டும் எழுதக்கூடாது. அதாவது என்ன சொல்றது, அதோடைய நெகட்டிவ் பாயிண்ட் மட்டும் எழுதக்கூடாது. நம்மளுடைய மைண்ட் செட்டே எப்படி இருக்குன்னா கிரிட்டிக்ஸ் விமர்சிக்கிறது அப்படின்னாலே நெகட்டிவ் தான் தோணும். ஆனா அப்படி கிடையாது எழுதும் போது. Okay, next elucidate, elaborate, expand, exemplify. இப்படி அப்படின்னா என்னன்னா ஒரு விஷயத்தை வந்து எலாபரேட், எலாபரேட்னா தெரியும், ஒரு விஷயத்தை வந்து தீர்க்கமா விவரிக்கணும், வேற எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? எக்ஸ்பேண்ட் அப்படின்னா தீர்க்கமா விவரிச்சு எழுத போறீங்க, வேற எதுவுமே கிடையாது. நெக்ஸ்ட் Implications, consequences, outcomes, result எல்லாம் ஒரே மீனிங் தான். இம்ப்ளிகேஷன் என்ன விளைவு, ஓகேங்களா? கான்சிக்வன்சஸ் அது என்ன விளைவுகள், அவுட்கம் அப்படிங்கிறப்போ அதுக்கு என்ன பிரதிபலனா இருந்தது, அதுக்கு ரிசல்ட்னா என்ன வந்து வெளியே வந்தது, அவ்வளவுதான். இந்த மாதிரி என்ன இது கேட்டாலும் இப்போ tamil எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு சில வார்த்தைக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் வார்த்தைகள் வந்து மாறும். Okay, write off all possible scenarios and impact due to implementation. ஒரு ஸ்கீமை இம்ப்ளிமெண்டேஷன் பண்றதுனால என்னென்ன கான்சிக்வன்ஸ் நடந்தது அதுதான் எழுத போறீங்க. Implication, consequence, possible scenarios. அடுத்து construct relation between, distinguish, compare. Okay, இப்படி தான் கேட்டாங்கன்னா ஓகேங்களா? இந்த இவ்வளோ வார்த்தையை கேட்டாங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே மீனிங் தான். கன்ஸ்ட்ரக்ட்னாலோ சாரி கான்ட்ராஸ்ட்னாலும் ஓகே, ரிலேஷன் பிட்வீனாலும் ஓகே, டிஸ்டிங்யூஸ்னாலும் ஓகே, கம்பேர் அப்படின்னாலும் எல்லாத்துக்கும் ஒரே மீனிங். என்ன எழுத போறீங்கன்னா try to make difference and similarities. Table முடிஞ்சா போடுங்க, அது வந்து டேபிள் வேணாம். டிசிமிலாரிட்டிஸும் எழுதணும், சிமிலாரிட்டிஸும் எழுதணும். ஓகேங்களா? டிஃபரன்ஸும் எழுதிக்கணும், மொத்தம் அதாவது ஒற்றுமை எழுதிக்கணும், வேற்றுமை எழுதிக்கணும். நீங்க கம்பேர் பண்ணணும் அல்லது டிஸ்டிங்யூஸ் ரெண்டையும் வேறுபடுத்துக அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்க வேற்றுமையை மட்டும் எழுதக்கூடாது. என்ன எழுதணும்? ஒற்றுமையும் கம்பல்சரி எழுதணும். அதுதான் கேட்குறாங்க. டிஃபரன்ஸ் அண்ட் சிமிலாரிட்டிஸ். நம்ம எழுதுறது வேற்றுமையை மட்டும் உட்காந்து எழுதிட்டு இருந்திருப்போம், அப்படிதான் எழுதக்கூடாது. நெக்ஸ்ட் சிக்னிஃபிகன்ஸ் அண்ட் இம்பார்ட்டன்ஸ், என்ன முக்கியத்துவம் அப்படி கேட்கணும். என்ன சிம்பிள் தான். What happens if it exist and also what happens if it is not exist. அதாவது ஒரு ஸ்கீம் இருந்தா என்ன ஆகும், அந்த ஸ்கீம் இல்லைன்னா என்ன ஆகும், அவ்வளவுதான். இதுதான் வந்து சிக்னிஃபிகன்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ்க்கு ஒரு வார்த்தை. நெக்ஸ்ட் ஜஸ்டிஃபை, அட்வொகேட், அதுக்கப்புறம் இல்லஸ்ட்ரேட் லாஸ்ட் வார்த்தை. First of all justify, advocate வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஜஸ்டிஃபைங்கிற வார்த்தை அதிகமாக கொஸ்டின்லேயே வந்திருக்கும். என்ன அப்படின்னா நீங்க நியாயப்படுத்தணும், ஒரு விஷயத்தை வந்து நியாயப்படுத்தணும். அப்போ நியாயப்படுத்தணும் அப்படிங்கிறப்போ அதுக்கு என்ன செய்யணும், அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க பாசிட்டிவாக தான் பேசணும். நீங்க ஒருத்தனுக்காக நீங்க நியாயம் பேச போறீங்க அப்படின்னா அவனுக்கு எதிராக பேசுவீங்க இல்லை, அவனுக்காக அவன் என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் ஒரு வழக்கறிஞராக இருந்தா அவனுக்கு சாதகமாக தான் பேசணும். அதுதான் இங்க அட்வொகேட். அப்புறம் என்ன செய்யணும், ரைட் ஃபேவரபிள் கமெண்ட்ஸ் ஒன்லி, அதுக்கு சாதகமாக மட்டும்தான் பேசணும். அடுத்து லாஸ்ட் ஒன் இல்லஸ்ட்ரேட் அப்படின்னா ஒரு விஷயத்தை எலாபரேட் பண்ணுறது இல்லஸ்ட்ரேட். ஆனால் இங்கே என்ன அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னா எக்ஸாம்பிள்ஸ் அதிகமாக கொடுக்கணும். இல்லஸ்ட்ரேட்னா எவாலுவேட், அதே மாதிரி தான் இங்கே எக்ஸாம்பிள் அதிகமாக கொடுக்கணும், டயக்ராம்ஸ் அதிகமாக கொடுக்கணும், ஃப்ளோ சார்ட் கொடுக்கணும். இதெல்லாம் கம்பல்சரி கொடுக்கணும். அதுதான் எக்ஸாம்பிள் ரொம்ப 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 முக்கியம். ஓகே, அப்போ டோட்டலா வந்து 15 வார்த்தைகள். எஸ், அவ்வளோ. டோட்டலா 15 வார்த்தைகள் படிச்சிருக்கோம். இந்த 15 வார்த்தைகள் இருந்தும் உங்களுக்கு குரூப் 1 அளவுக்கு அதிகமான இந்த வார்த்தைகள் வந்து யூஸ் பண்ண போறது கிடையாது. அப்போ ஒரு சில இடங்கள் அதான் 10க்கு ஒரு 2 அல்லது 3 கொஸ்டின் சார் நான் ஆப்ஷன்ல விட்டுலாமே அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த வார்த்தை ஜஸ்ட் நீங்க எவ்வளோ படிக்கிறவங்க இந்த சின்ன சின்ன வார்த்தைகள் தெரிஞ்சு வச்சுட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுலபமா இருக்கும். அதுதான் விஷயம். ஓகேங்களா? அப்போ வந்து நம்ம மெயின்ஸ் எழுதும் போது நீங்க ஒரு கொஸ்டின் எங்கேயாவது எடுத்து எழுதுறீங்க அப்படின்னா நீங்க அந்த வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி எழுதணும். அனாலிசிஸ் அப்படின்னு கேட்கிறாங்கன்னா அந்த வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி. லிஸ்ட் அவுட்னா ஜஸ்ட் லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. இங்கேயே நிறைய பேர் எழுதும் போது என்ன பண்ணிடுறாங்கன்னா லிஸ்ட் அவுட் அப்படின்னு சொன்னாலே என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அதையும் உட்காந்து இல்லஸ்ட்ரேட் எவாலுவேட் பண்ணிருக்கிறாங்க. ஒரு ஹெட்டிங் போட்டு அதை போட்டு அதை உட்காந்து எழுதி அது டைம் வேஸ்ட். என்ன கேட்டது ஜஸ்ட் லிஸ்ட் அவுட் பண்ணா மட்டும் போதும். அதுதான் இங்க. ஓகே, அப்போ இந்த வார்த்தைகளை தெளிவாக படிச்சுக்கோங்க.
இந்த PDF ஓகேங்களா, இதை வந்து நீங்க ஜஸ்ட் எப்பவுமே வீடியோ பார்க்கறது முடியாதனால இதோட PDF நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லேயே கொடுத்து வச்சிடுறேன், நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Thank you.